கொழு கொழுவென குண்டு பூசணிக்காய் போல இருந்த முகேஷ் அம்பானியோட இளைய மகன் Anant Ambani எவ்வாறு தனது உடல் எடையை குறைச்சு ஸ்லிம்மான ஆண்மகனா மாறினார் என்ற சந்தேகம் அனைத்து ஆண்மகன்களின் மனதிலும் தோன்றியிருக்குங்க. ஆனந்த் அம்பானிக்கு ஏற்பட்ட ஆஸ்மா பிரச்சனை காரணமா அவர் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டதன் காரணமா அவரது உடல் பருமன் அதிகரிச்சு 108 கிலோ வரை எடை போட்டாரு. இவர் குண்டா இருக்கும் புகைப்படங்கள் இணையதளத்துல வெளியாகி அனைவருமே இவருக்கு என்ன நடந்தது, ஏன் இப்படி ஆயிட்டார் என்ற கேள்விக்கணைகளை தொடுத்தாங்க. ஆனா இந்த கேள்விகள் கேட்டவர்கள் எல்லார் வாயிலும் விரல் வைக்கும் விதமா இவர் 108 எடையில இருந்து 80 கிலோவா குறைஞ்சிருக்காரு. அதற்கு காரணம் இவரது ஃபிட்னஸ். எப்படி இருந்த Anant Ambani இப்படி ஆயிட்டாரு என்ற வசனத்துடன் கூடிய இவரது புகைப்படங்கள் நெட்ல உலா வந்துச்சு. வினோத் சன்னா என்பவரே இவரது ஃபிட்னஸ் பயிற்சியாளர். இவரது பிரபல பாலிவுட் நட்சத்திரங்களுக்கும் பயிற்சியாளராக இருந்து வர்றாங்க. Anant Ambani உடல் எடை குறைச்சதன் ரகசியம் குறித்து இவர் கூறியதாவது, ஒரு நாளைக்கு 3 அல்லது 5 மணி நேரம் பயிற்சி செய்வாராம். இயற்கையான முறையிலேயே அவரது உடல் எடை குறைக்கப்பட்டதா சொல்லியிருக்காரு. 21 கிலோமீட்டர் நடைப்பயிற்சி, யோகா, கார்டியோ பயிற்சிகள், கார்போஹைட்ரேட் குறைவான உணவுகள், போதுமான கொழுப்புணவுகள் மற்றும் தேவையான அளவு புரதச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொண்டாராம். 18 மாதங்கள்ல இயற்கையான வழியிலேயே இவர் உடல் எடையை குறைச்சிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.